மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வராயன் மலையில் உள்ள வெள்ளிமலை பகுதியின் மின் தேவையை பூர்த்தி செய்ய தற்போது இயக்கத்தில் இருக்கும் எடுத்தவாய்நத்தம் 110 கிலோவாட் துணை மின் நிலையமே போதுமானது. எனவே வெள்ளிமலை கிராமத்தில் துணை மின் நிலையம் அமைக்க தற்போது அவசியம் எழவில்லை என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்தவாய்நத்தம் துணை மின் நிலையத்திலிருந்து வெள்ளிமலைக்கு கல்வராயன் மலைக்கு மின்சாரம் செல்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். கல்வராயன் மலை முழுவதும் சேராப்பட்டு என்றும் வெள்ளிமலை என்றும், ஆகவே சங்கராபுரம் அருகாமையில் இருக்கின்ற புதுப்பட்டு துணை மின் நிலையத்திலிருந்து 2 ஃபீடர், ஒன்று இன்னாடு, இன்னொன்று சேராப்பட்டு. அதே போல் சேலம் மாவட்டத்திலிருந்து தும்படியிலிருந்து சேலூர், அதே போல் கொட்டப்புத்தூர் 2 ஃபீடர், இது ரெண்டும். அதே போல் அமைச்சர் சொல்வது போல் எடுத்தானத்திலிருந்து பரிகம் ஃபீடர் அல்லது துரூர் ஃபீடர், இந்த 4-6 ஃபீடரிலிருந்து தான் கல்வராயன் மலைக்கு செல்கின்றது வழக்கம். ஆகவே இதற்கு முன்பு மலைவாழ் பழங்குடியினர் மக்கள் எல்லாம் சிறுதானியங்களாக சாமை, திணை, வரவு இது போன்ற தானியங்கள் தான் விளைவித்திருந்த நிகழ்வுகள் உண்டு. இப்போது வாழை, கரும்பு, அதே போல் பாக்கு அதிகமாக விளைவிக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதற்கு குறைந்த மின்னழுத்தம் இருக்கின்ற காரணத்தினால் கல்வராயன் மலையிலேயே வெள்ளிமலையில் துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் மறுபரிசீலனை செய்து இந்த நிதியாண்டிலே துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்பு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 3 புதிய துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றார்கள். மாண்புமிகு உறுப்பினர்கள் கேட்டிருக்கக்கூடிய கல்வராயன் மலை வெள்ளிமலையில் 110 கிலோவாட் துணை மின் நிலையம் அமைப்பதற்காக கோரிக்கை வைத்திருக்கிறார். துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் அது எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் உதயசூரியன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2006ஆம் ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துணை முதலமைச்சராக ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கின்றது ஐயா கலைஞர் அவர்கள் முதலமைச்சர்கள். அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு கிட்டத்தட்ட 37 கிராமங்களுக்கு மின்சாரமே கிடையாது. ஆகவே முதலமைச்சர் ஐயா கலைஞரிடமும் துணை முதலமைச்சராக இருந்த நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களிடமும் இந்த கோரிக்கை வைத்தேன். சுதந்திரம் வாங்கிய காலத்திலிருந்து மின்சாரம் இல்லாத என்ற காரணத்தினால் அந்த 37 கிராமங்களுக்கு மின்சாரம் வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன். அதனுடைய அடிப்படையில் ராஜீவ்காந்தி, மாண்புமிகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கிராம மின்மயமாக்கல் திட்டத்தின் மூலமாக 37 கிராமங்களுக்கும் கிட்டத்தட்ட 40 மின்மாட்டிகளை உருவாக்கி தந்து அந்த மலைவாழ் மக்களுக்கு மின்சார வசதிகள் வீடுகளுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் 16, 25, ஒரே ஒரு இடத்தில் மட்டும் 63 என்ற மின்மாட்டிகள் இருக்கிறது. அதையெல்லாம் மாற்றி இப்போ 25ஆக இருப்பதை 63ஆக இது போன்று மாற்றி தருவதற்கு அது ஏதுவாக இருக்கும் காலத்தில் தான் அந்த தாழ்வு மின்னழுத்தம் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதோடு, கடந்த கால 10 ஆண்டு கால ஆட்சியில் அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கப்பட்டது 45 தான் 10 ஆண்டு காலத்தில். ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில் இந்த 4 ஆண்டு காலத்தில் 156 இலவச மின்சாரம் பம்பு செட்டுகள் இணைப்பு மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் எடுத்தாயணத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து MEVA, அதாவது பவர் டிரான்ஸ்ஃபார்மிலிருந்து 10இலிருந்து 16ஆக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினாலும், சங்கராபுரத்தில் இருக்கின்ற துணை மின் நிலையத்திலிருந்து 16ஆக இருந்த MVAவை 25ஆக தரம் உயர்த்தப்பட்ட காரணத்தினால் இந்த 146 இலவச மின்சாரம் மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே மீண்டும் மறுபரிசீலனை செய்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் துணை மின் நிலையத்தை கல்வராயன்மலையில் வெள்ளிமலையிலே அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் இந்த 4 ஆண்டுகளில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மட்டும் 1371 மின்மாற்றிகள் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதில் சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 222 புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அந்த வெள்ளிமலை பகுதியில் புதிய துணை மின் நிலையம் துறை சார்பாக ஆய்வு செய்யப்பட்டு தேவை ஏற்படின் இந்த ஆண்டு முன்னுரிமை அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை மீண்டும் ஒருமுறை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருவாரூர் மாவட்டத்தில் 7 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் அனுமதி வழங்கியிருக்கின்றனர். மாண்புமிகு உறுப்பினருடைய சட்டமன்ற தொகுதியிலும் 2 துணை மின்நிலையங்களுக்கு அரசின் சார்பில் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டுகின்ற அந்த பகுதியில் ஆய்வு செய்யப்படும். தேவை ஏற்படின் அந்த மின்பளுவிற்கு ஏற்ப அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் RD Sekar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, பெரம்பூர் தொகுதி கவியரசு கண்ணதாசன் நகரில் 110 kV துணை மின் நிலையம் அமைக்க திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு நிர்வாக அனுமதி வழங்கி நடப்பு நிதியாண்டிலேயே செயல்படுத்த அரசு ஆவண செய்யுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சென்னை பெரம்பூர் தொகுதியில் 3 புதிய துணை மின் நிலையங்கள் பணிகளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதில் ஒன்று கவியரசு கண்ணதாசன் நகர் கொடுங்கையூர் பகுதியும் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் கூடுதலாக சென்னையில் அதிகரித்து வருகின்ற மின் தேவையை கவனத்திலே கொண்டு இந்த ஆண்டு 12 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்கு துறையின் சார்பாக திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த ஆண்டு அந்த கொடுங்கையூர் பகுதியில் துணை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் உள்ள மேல்நிலை கம்பிகளை புதைவட கம்பிகளாக மாற்றுவதற்காக திட்ட மதிப்பீடுகள் முழுமையாக தயார் செய்யப்பட்டு நிர்வாக அனுமதிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. நிர்வாக அனுமதி கிடைக்கப்பெற்றவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் திருமதி தமிழரசி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தாயுள்ளம் கொண்ட முதலமைச்சர் அவர்களை வணங்கி, மாண்புமிகு மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் எங்களுடைய அமைத்து கொடுத்ததற்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு, மானாமதுரை ஒன்றியத்தில் 35 கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களுக்கு பரமக்குடியிலிருந்து தான் மின் விநியோகம் செய்யப்படுகிறது. அப்போ பரமக்குடி துணை மின் நிலையத்திலிருந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்கின்ற சமயத்தில் எங்களுடைய மானாமதுரை பகுதி முழுமையும் 35 கிராமங்களும் அந்த மின் துண்டிப்பு ஏற்படுகிறது. அதனால் மாண்புமிகு நம்முடைய நல்லாண்டிபுரத்தில் ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு கருத்துரு அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அது விரைந்து நிறைவேற்றி தரும்படி தங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சிவகங்கை மாவட்டத்தில் 5 புதிய துணை மின் நிலையங்கள், அதில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையம் இடம்பெற்றிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினர்கள் கூடுதலாக சுட்டிக்காட்டியிருக்கின்ற அந்த பகுதியில் துறையின் சார்பாக வரப்பட்டிருக்கிறது. மொத்தம் 48 புதிய துணை மின் நிலையம் அமைப்பதற்காக கருத்துரு வரப்பட்டிருக்கின்றன. அதில் அந்த மனு உறுப்பினருடைய தொகுதியும் இடம்பெற்றிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து தேவை ஏற்படின் மீண்டும் ஒரு முறை அது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு முன்னுரிமை கொடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மொத்தம் 393 துணை மின் நிலையங்களில் 250 துணை மின் நிலையங்களுக்கு நிர்வாக அனுமதிகள் வழங்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய 49 துணை மின் நிலையங்களுக்கான நிர்வாக அனுமதிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கின்றன. மீதம் இருக்கக்கூடிய துணை மின் நிலையங்கள் இடம் தேர்வு செய்யக்கூடிய நிலையில் இருக்கின்றன. மாண்பு உறுப்பினருடைய அந்த கோரிக்கை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கார்த்திகேயன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட செங்கனாங்கொல்லை ஊராட்சியில் 110/22 கிலோவாட் துணை மின் நிலையம் அமைக்க ஒப்புதல் பெறப்பட்டு நிலமும் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துணை மின் நிலையம் இந்த ஆண்டே துவங்க வாய்ப்பிருக்கிறதா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புதிய துணை மின்கள் எங்கெங்கே தேவை என்பதை மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கை, மாண்பு அமைச்சர் பெருமக்களுடைய கோரிக்கை முழுவதுமாக துறைக்கு அனுப்பப்பட்டு தேவை ஏற்படும் அங்கே இருக்கக்கூடிய மின் தேவையை கணக்கிலே கொண்டு முன்னுரிமை அடிப்படையில் பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாண்பு உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு இலவச விவசாய முன் இணைப்பு என்பது முன்னுரிமை அடிப்படையில் ஏற்கனவே முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்டு அது இப்பொழுதும் நடைமுறையில் இருக்கின்றன. ஏற்கனவே மாண்பு உறுப்பினர்கள் வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்கலைன்னா இப்போ அது கொடுத்துடலாம். அந்த விண்ணப்பங்கள் தனியாக கொடுக்கணும். நீங்கள் ரெகுலர் சீனியாரிட்டியில் பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா அது அதில் கணக்கெடுத்துக் கொள்ளப்படும். எனவே ஏற்கனவே பெறாமல் இருந்தால் அது முன்னுரிமை அடிப்படையில் ஒரு மின் இணைப்பு மட்டும்தான் வழங்க முடியும். நீங்கள் 3 கேட்டிருந்தால் அதில் மீதி 2 சீனியாரிட்டியில் தான் வரும். எனவே அந்த ஒரு மின் இணைப்பு முன்னுரிமை அடிப்படையில் கொடுப்பதற்கு அரசு பரிசீலிக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.